அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து 805வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இதுவரையில் நண்பர்கள் நமக்கு செய்தவற்றை நாம் உரிமையோடு அன்போடு இனிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வந்தார். இந்த குறள் என்ன சொல்றார்? சில சமயங்களில் நண்பர்கள் அறியாமையினாலோ அல்லது நம்மீது உள்ள உரிமையின் காரணமாகவோ சில தவறுகளை கூட செய்து விடுவார்கள். அப்படி செய்து விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொள். நண்பர்கள் நல்லதும் செய்வார்கள், அறியாமையினாலும் உரிமையினாலும் சில தவறுகளையும் செய்து விடுவார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு நட்பை விலக்காமல் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். நண்பர்கள் தானே செய்தார்கள், நண்பர்கள் தானே பேசிவிட்டார்கள், நண்பர்கள் தானே நமக்கு தவறை செய்து விட்டார்கள், அதை எடுத்து விலக்கிவிட்டால் போகிறது, மீண்டும் நட்பை தொடர்ந்து கொள்ளலாம். எவ்வளவு உயர்ந்த பண்பாடு பாருங்கள். நண்பர்கள் நமக்கு நன்மையே செய்வார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது. சில சமயங்களில் அறியாமையினாலோ அல்லது நம்மீது உரிமையின் காரணமாகவோ நல்லது செய்கிறோம் என்று கூட சில தவறுகளை செய்து விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அது நட்பு தாண்டா உயர்ந்தது என்றார் வள்ளுவர். அப்படி பொறுத்துக்கோன்றார். சில தவறுகளை கூட நண்பர்கள் செய்து விட்டால் பொறுத்துக்கோ. சில பேர் பிரிஞ்சே போடுவான். ஒரே ஒரு சின்ன தவறு செய்தால் கூட இவ்வளோ காலம் பழகிய அந்த நட்பை விலக்கி விட்டு சில பேர் பிரிஞ்சு வர, அப்படி பிரியக்கூடாது என்பதற்காக வள்ளுவர் சொல்றார். என்ன அருமையா சொல்றார் பாருங்க. பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்று உணர்க நோதக்க நட்டார் செய்யின். நட்டார் என்றால் நண்பர், நோதக்க என்றால் வருத்தப்படும்படியாக, துன்பப்படும்படியாக அல்லது வெறுக்கத்தக்கவற்றை நண்பர் செய்கிறார்னு வச்சுக்கோங்க. நோதக்க வெறுக்கத்தக்கவற்றை அல்லது துன்பம் தருகிறவற்றை நண்பர் செய்கிறார்னு வச்சுக்கோங்க. வெறுக்கத்தக்க கூடிய ஒரு செயலை செய்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது எப்படி செய்திருப்பார்? அதுக்கு என்ன காரணம்? ஒன்று, அறியாமையினால் செய்திருக்கலாம், அல்லது நம் மீது உள்ள உரிமையின் காரணமாக செய்திருக்கலாம். வேணும்னு செய்திருக்க முடியாது, உரிமையின் காரணமாக நல்லது செய்யறோம்னு நினைச்சிட்டு கூட தப்பு பண்ணிருக்கலாம். நட்டார் நண்பர் நோதக்க வெறுக்கத்தக்க செயலை செய்தால் பேதைமை ஒன்றோ அறியாமையின் காரணமாகவோ அல்லது பெருங்கிழமை நம்மீது உள்ள மிகுந்த உரிமையின் காரணமாக, கிழமை என்றால் உரிமை, பெருங்கிழமை என்றால் மிகுந்த உரிமை. மிகுந்த உரிமை எப்படி வரும்? நண்பர்களுக்கு தான் வரும். அப்படி மிகுந்த உரிமையின் காரணமாகவோ நமக்கு ஒரு தவறை செய்து விடுவார்கள் என்பதை உணர்க. எப்பொழுதுமே நன்மையே செய்து கொண்ட வந்த நண்பர்கள் சில சமயத்தில் சில தீமைகளை கூட செய்திருவாங்க. அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள்.
நட்பை பராமரிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய குறள், இதனுடைய பொருள், உட்கருத்து. பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If friends should do what is painful, be it understood that it is due not only to ignorance but also to be great claims of intimacy. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.